இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறைவனுக்கு இணை வைக்கும் பெண்களை அவர்கள் ஈமான் கொள்ளும் வரை நீங்கள் ஒருபோதும் திருமணம் செய்யாதீர்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், கல்யாணம் பண்றது முஸ்லீம் அல்லாதவர்களை ஒரு முஸ்லீம் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறான். இப்போ இன்னைக்கு இந்த விஷயத்த நவீன உலகம் என்ன சொல்லுது, அருவருப்பா பாக்குது. என்ன சொல்லுது, ரொம்ப பேடு. ஏன் அந்த ஜாதியிலே கல்யாணம் பண்ணுங்க, அந்த மதத்திலே மனசு மனசு பார்க்கணும், மனுஷன் பார்க்கணும். இஸ்லாத்தை அவங்க என்ன நினைக்கிறான், ஒரு கொள்கை அது. காங்கிரஸ்ல இருக்கிறவன் பிஜேபியை கல்யாணம் பண்ணுவானா? எப்படி கல்யாணம் பண்ணுவான்? பண்ண மாட்டான். ஏன்? அந்த கொள்கை வேற, இந்த கொள்கை வேற. இப்போ ஒரு கொள்கை ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறவன் எப்படி கல்யாணம் பண்ணுவான்? கல்யாணம்ங்கிறது என்ன, மனசு ஒத்து போகணும், கொள்கை ஒத்து போகணும், சேர்ந்து வாழணும். அப்போ சேர்ந்து வாழ்றதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களுடைய அந்த கொள்கையும் இருக்கணும். அப்போ அந்த கொள்கை ரீதியா அல்லாஹ் சொல்றான், இங்க இங்க வந்து இஸ்லாத்தை கடைப்பிடிக்காத ஆட்கள் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. இணை வைக்கும் ஒரு பெண் உங்களுக்கு பிடித்தமானவளாய் இருந்த போதிலும் இறை நம்பிக்கை உள்ள பெண்ணே சிறந்தவள், அவள் அடிமையாக இருந்தாலும் சரியே. அப்ப இந்த இணை வைக்கிற அந்த பெண்ணு சுதந்திரமான பெண்ணா இருந்தாலும் அதை விட அடிமை பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். மேலும் உங்கள் பெண்களை இறைவனுக்கு இணை வைப்போருக்கு அவர்கள் ஈமான் கொள்ளும் வரை ஒருபோதும் மனம் முடித்து கொடுக்காதீர்கள். அதே மாதிரி பெண் குழந்தைகளை கொடுக்கும் போதும் என்ன பண்ண சொல்றான் அல்லாஹ், ஆண்கள் முஸ்லீமா இருக்கணும், இல்லைன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றான். இணை வைக்கும் ஒரு ஆண் உங்களுக்கு பிடித்தமானவராய் இருந்த போதிலும் இறை நம்பிக்கையுள்ள ஒரு அடிமையே அவரை விட சிறந்தவர் ஆவார். அப்ப இங்கேயும் அதே உதாரணம் அல்லாஹ் சொல்றான், இத்தகையோர் நரகத்தை நோக்கியே உங்களை அழைக்கிறார்கள். இந்த கல்யாணம் பண்றவங்க என்ன பண்றாங்க, நரகத்தை நோக்கி கூப்பிடுறாங்க. உன் உத்தர் தன் உத்தரவின் மூலம் சுவனம் மற்றும் மன்னிப்பின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கிறான். மேலும் தன் கட்டளைகளை மக்களுக்கு தெளிவாக விளக்கி காண்பிக்கிறான், அவர்கள் அறிவுரையை ஏற்று படிப்பினை பெறக்கூடும் என்பதற்காக. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், நான் சொர்க்கத்துக்கு போற வழி சொல்லிட்டா இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து உலகம் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுது, வெறுப்பா பாக்குது. அதே வந்து அவங்களுக்குள்ள அந்த கொள்கை வேறுபாடு இருக்குல்ல, அதை வந்து அவங்க விட்டு தர்றதுக்கு தயாரா இல்லை. இப்போ இன்னைக்கு இந்தியாக்காரன் ஒருத்தன் பாகிஸ்தான்காரன் பிடிச்சி போச்சுன்னு கல்யாணம் பண்ற இந்தியாக்காரன் விடுவானா? இப்போ மதத்தின்படி பார்க்க கூடாதுங்கிறீங்களா, அப்போ இது இது கூடுவானா? கிரிக்கெட் விளையாட கூட விடுறான் இல்லை, என்ன கொள்கை மாறிடுச்சுல்ல. அப்போ அப்படி ஒரு மனிதர்கள் மத்தியில ஒரு டிவிஷன் இருக்கா? ஆமா இருக்கு, கொள்கை டிவிஷன் தான் இருக்கு. நாம சொல்ற டிவிஷன் கூட என்ன சொல்றோம், நாம வந்து பிறப்பின் அடிப்படையில சொல்லல, கொள்கை அடிப்படையில் தான் சொல்றோம். அதே ஜாதிகள் என்ன பண்ணுது, அது பிறப்பின் அடிப்படையில் பாக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு கீழ் ஜாதி இருக்கிறாரு, இன்னொரு மேல் ஜாதி இருக்கிறாரு. அந்த கீழ் ஜாதிக்காரர் என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த மேல் ஜாதிக்காரரை கல்யாணம் பண்ணவே முடியாது. ஆனால் இஸ்லாத்துல அப்படியா? ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் முஸ்லீம் இல்லாமல் இருக்கிறீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணால் தாராளமாக முஸ்லீமாங்க கல்யாணம் பண்ணுங்க, கொள்கையை ஏற்றுங்க கல்யாணம் பண்ணுங்க. அப்போ அதே இந்த பெண் இருக்கு, இஸ்லாத்தை விட்டுட்டு அங்கே கல்யாணம் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முஸ்லீமாக இருக்கு, அந்த பொண்ணு இல்லை நான் இந்து மதத்துக்கு போகிறேன் கல்யாணம் பண்ணுங்க, தாராளமாக பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே லவ் ஜிஹாதும் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. இங்கே வந்து கேரளா ஸ்டோரியும் நம்ம எடுக்க வேண்டியதில்லை, நம்ம எந்த கர்மா ஸ்டோரியும் எடுக்க வேண்டியதில்லை. முழு சுதந்திரம் இருக்கு. இப்படி போறவங்க அப்படி போய்க்கோங்க, இப்படி போறவங்க அல்லாஹ் அதான் சொல்றான், நல்லவர்களுக்கு நல்ல பெண்கள், கெட்டவர்களுக்கு கெட்ட பெண்கள், தையிபா அதாவது தூய்மையானவர்களுக்கு தூய்மையான பெண்கள், அழுக்கானவர்களுக்கு அழுக்கான பெண்கள், இப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு போங்கன்னா இந்த கல்யாணம்ங்கிறது நீங்க என்ன பண்றாங்க, கேலி கூத்தா நினைச்சு போயிடுறாங்க. நிறைய பிரச்சனை என்ன வருது இன்னைக்கு, லவ் மேரேஜ் லவ் மேரேஜுங்கிறாங்க. அதிகமான மர்டர் எங்க நடக்குது? லவ் மேரேஜ்ல தான். அதிகமான டைவர்ஸ் ரேஷியோ எங்க இருக்கு? லவ் மேரேஜ்ல. வீட்டில் ஃபேமிலி பார்த்து கல்யாணம் பண்ணும்போது இவங்களுக்கு என்ன ஆகுது, கசக்குது. ஃபேமிலி வந்து இப்படி இன்னும் பார்க்குறாங்க, யாருன்னே தெரியாதவனோட குடும்பம் நடத்த சொல்றாங்க. யார் சொல்றான்? சினிமா கற்றுக் கொடுக்குது, யாருன்னே தெரியாது, எப்படி நான் வாழ்க்கை பூரா அவனோட கல்யாணம் பண்ணுவேன்? வாழ்க்கை பூரா நீ எந்த ஸ்கூலில் படித்தா நல்லவன்னு உங்கள் அப்பா தானே டிசைட் பண்ணா. வாழ்க்கை பூரா நீ எந்த சாப்பாடு சாப்பிடணும், எந்த ட்ரெஸ்ஸு போடணும், நீ எந்த காலேஜு போகணும், உனக்கு எது நல்லது, உனக்கு உடம்பு கெட்டது எல்லாம் உங்கள் அப்பா தானே டிசைட் பண்ணான். இதில் மட்டும் எப்படி தப்பாக டிசைட் பண்ணிடுவான்? அவன் பேசி பார்த்துட்டு தானே சொல்கிறான். ஃபெயிலியர் சான்சஸ் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, கல்யாணம் அப்படி. இப்போ படம் ஒன்று வந்துச்சு, the great Indian kitchen. என்ன படம், என்ன கதை, இப்படி வந்து தள்ளி விட்டுறாங்க, என்னன்னே தெரியாத வாழ்க்கையில் போய் தள்ளி விட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துலேருந்தே சைத்தானு பணம் எடுக்கிறான். யார்? அந்த மணிரத்னம் மாதிரியான ஆட்கள்லாம் அந்த மாதிரி பணம் எடுக்கிறான். மௌன ராகம் படம் என்ன, புருஷன் பிடிக்கல, ஏமா பிடிக்கல, ஏன்னா வந்து நானும் காட்சி நான் விற்பனை பொருளா, பொண்ணு பார்க்கறதுக்கு கூப்பிட்டா ரேவதி போக மாட்டான். என்ன சொல்லுவா, நானா விற்பனை பொருளா, என்னை என்னை காட்சிப்படுத்துறீங்களா? அதான் அது சமீபத்தில் அது பேசிட்டு இருக்காங்க ஒரு டாக் ஷோல. அப்போவே புரட்சிகரமான கருத்துக்களை அவர் பேசிட்டாரு. இது வந்து ஃபெமினிசம் வந்து அப்போவே பேசுறாங்க. இவங்கெல்லாம் சைத்தானுடைய அஜெண்டாவோடய செயல்படக்கூடியவங்க. அவங்கெல்லாம் குடும்பங்கள் நாசமா போகணும். இந்த லிவிங் டுகெதர் யார் கொண்டு வந்தா? எல்லாம் அந்த மணிரத்னம் இந்த மாதிரியான ஆட்கள் தான். அவங்க மூலமா தான் இந்த சமுதாயத்துல வந்து வளர்க்கப்படுது. இதனால மனித குலம் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு திருமணமே வேணாம்னு நிறைய பெண்கள் முடிவு எடுக்கிறாங்க. ஏன்? எல்லாம் இந்த லவ் மேரேஜில் வந்த பிரச்சனையினால தான். ஃபேமிலியில கல்யாணம் பண்றவங்களாம் நல்லா தான் இருக்காங்க. ஏன்? ஃபேமிலிங்கிறது ஒரு ப்ரொடெக்ஷன், அது மிகப்பெரிய ஒரு பலம். என்ன, பொண்ணு மேலே கை வச்சிருவான், பொண்ணு வீக்கு, பையன் மாப்பிள்ளை அடிச்சிருவான், அடிச்சிட்டா ஃபேமிலி வந்து பேக்கப்ல நிற்கும். இது லவ் மேரேஜ்ல இந்த செக்யூரிட்டி இருக்கா? இவனே அம்மா அப்பாவை பகைச்சிக்கிட்டு வந்துட்டா, எந்த தைரியத்தில் திரும்பி போய் நிப்பா? அப்ப இதெல்லாம் வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ் ஒரு விஷயத்த சொன்னா அது புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரசூல்லா என்ன சொல்றாங்க, நீங்க கல்யாணம் பண்ணா உங்க குஃபுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணுங்க. குஃபுன்னு என்னன்னா உங்க ஸ்டேட்டஸ்க்குள்ளே கல்யாணம் பண்ணு. ஸ்டேட்டஸ் பார்க்கணுமா? கண்டிப்பா பார்க்கணும். ஸ்டேட்டஸ் பார்க்கலன்னா எப்படி வாழ முடியும்?
நீங்க வந்து அந்த பொண்ணு ஏசிலே படுத்து ஏசிலே வாழ்ந்துருக்குன்னா போற வீட்டில் கண்டிப்பா ஏசி இருந்தால் தான் அந்த கல்யாணம் லைஃப் நிற்கும். இல்லைன்னா எப்படி அந்த சர்வைவ் ஆகும்? அது வந்து தனி, அது பங்களால வாழ்ந்த பொண்ணை போய் நீ லைன் லைன் வீட்டில் இருக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி விட்டா பாத்ரூம்ல லைன்ல நின்றுச்சுன்னா ரெண்டு நாள்ல தெரிச்சு ஓடி வந்துடாது. வாழ்க்கை வேற, வாழ்ந்த ரியாலிட்டி வேற, கற்பனை வேற. அந்த பையன் எனக்கு பிடிச்சி போச்சு, பையன் எனக்கு பிடிச்சி போச்சு, அதுதான் பிரச்சனையை. நீங்க ஏன் முன்னாடியே பாத்துக்கிறீங்க? நீங்க பார்க்க போய் உங்களுக்கு பையன் பிடிச்சிரும். அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், அந்த அந்த ரசூலா என்ன சொல்றாங்க, அந்த ஸ்டேட்டஸ் பார்க்கணுங்கிற. ஜைனப் ரலியல்லாஹுடைய அந்த கல்யாணம் எதனால உடஞ்சிச்சு கேட்டா என்ன சொல்றோம், எங்களுக்கெல்லாம் மனசு ஒத்து போச்சு, ஈமான், நாங்களாம் மூமின். ஜைனப் ரலியல்லாஹு இருக்காங்க, எவ்வளோ பெரிய மூமின். கல்யாணம் பண்ணவர் யாரு? ஜைத் ரலியல்லாஹு, அவர் எவ்வளோ பெரிய மூமின். ரசூல்லாவுடைய வளர்ப்பு மகன் அவர், எவ்வளோ பெரிய மூமின். ரெண்டு பேரும் கல்யாணம் மேட்ச் ஆகலை. ஏன்? இவர் வந்து அடிமையா இருந்தவர் யாரு? ஜைத் ரலியல்லாஹு. ஜைனப் ரலியல்லாஹு அந்த ஊர்லயே பெரிய தலைவருடைய மகள், குறைஷிகளுடைய மிகப்பெரிய குலத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பணக்கார பெண்ணு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிரியம் யார்? ஜைத் ரலியல்லாஹு மேல. அதனால என் பையன் அதாவது இப்படி ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கேரக்டர் மேட்ச் ஆகல. இவர் என்ன, இவர் ரொம்ப சிம்பிளா இருப்பாரு, ஒரு பெருசா ஒரு மேக்கப் இருக்காது, ட்ரெஸ் இருக்காது. இவங்களுக்கு அந்த நேச்சர் மா மாப்பிள்ளை அப்படி இருந்தா லுங்கி கட்டிட்டு ஒரு டிஷர்ட் போட்டு உக்காந்துட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து நைட் ட்ரெஸ்ன்னு ஒன்று தனியாக இருக்கும் வீட்டில். அவங்களுடைய அந்த இது இருக்கும், அவங்க டைனிங் டேபிளில் உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. அவங்களுடைய அந்த கல்ச்சர் அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களோட அந்த லெவலில் இருக்கிற ஆட்களோட தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போ ஸ்டேட்டஸும் வந்து பார்க்கணும். ஆனால் அதே சமயம் இவங்களும் நல்லவங்களா இருக்கணும். இந்த ஸ்டேட்டஸில் இருக்கிற நல்லவங்கள அப்போ யார் கல்யாணம் பண்ணுறா? இப்போ நீங்கள் இன்னைக்கு நம்ம பயான்கள் பார்க்குறோம், கல்யாணம் பயானில் எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க, பணக்கார பொண்ணு கல்யாணம் பண்ண. அப்போ பணக்கார பொண்ணுலாம் என்ன பண்ணும்? சூசைட் பண்ணி சாவுமா? அப்போ அந்த பணக்கார பொண்ணுலாம் எங்கே தான் போகும்? அப்போ வேணும்னே மாற்றி தான் கல்யாணம் பண்ண. பணக்கார பொண்ணு ஏழை பையன், ஏழை பையன் பணக்கார, இப்படி மாற்றி கல்யாணம் பண்ணி எல்லாம் நாசம் பண்ணி, ஏன் அது இப்படி இப்படியே பண்ணீங்களா? ஏழை பையன் ஏழை நல்ல பையன், ஏழை நல்ல பொண்ணு, பணக்கார நல்ல பையன் பணக்கார நல்ல பொண்ணு, இப்படி பண்ணால் மோதல் வராது. இங்கே நல்லது கெட்டதுங்கிறது தனி கேட்டகரி, அதில் அதே ஸ்டேட்டஸும் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது கொள்கையும் ஒன்றா இருக்கணும், அந்த ஸ்டேட்டஸும் இருக்கணும். இல்லைன்னா பிச்சுக்கும். என்னதான் ஈமான் இருக்கிற ஆள் கொண்டு போய் கொடுத்தாலும் இங்கே லைன் வீட்டில் போய் பாத்ரூமுக்கு நாலு லைன் நிற்கும் போது அப்புறம் அவங்க அப்பா வருவார் பார்க்கறதுக்கு, என் பொண்ணு இப்படி நின்றுட்டு இருக்குன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் வர்றவங்க மனசு மாற்றுவாங்க கொஞ்சம் கொஞ்சம், ஏண்டி எப்படி வாழ்ந்தவ, உனக்கு இதெல்லாம் தேவையா? அடுத்து வரும்போது என்ன ஆகும், அப்புறம் கசப்புகள்லாம் வரும்போது பிரச்சனை வந்துடும். ஸோ அதெல்லாம் மெயினாக பார்த்துக்கணும்.